அக்கா பண்ணுற மாதிரியே பண்ணுங்க.
ஏய் கபில்,
ம் அம்மா நெக்ஸ்ட்டு பண்ணுறா.
இப்ப கால் நீட்டுங்க.
ஆ
கபில், கால் நீட்டு, கால் நீட்டு, கால் நீட்டு. சிவானி, கால் நீட்டு.
நல்லா பக்கத்தில் பக்கத்தில் வைங்க காலை. கயரா நல்லா பக்கத்தில் வச்சுக்கோ காலை. ஆ சேர்த்து வச்சுக்கணும். கபிலன் நல்லா கால் நீட்டுப்பா. ஆ காலை நல்லா நீட்டிடு.
ம் தலை கீழே குனி.
பண்ணு பண்ணு, நான் சொல்கிற வரைக்கும் பண்ணணும்.
நானும் பண்றேன்.
ஆ ஓகே,
கால்லாம் வலிக்கல.
எல்லாம் நிமிரு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பண்ணுமா. சப்பளங்கால் போடுமா. ம் பின்னாடி கை கட்டிக்கோ. கபிலன் சப்பளங்கால் போடு. பின்னாடி கை கட்டு.
ஆ, கீழே குனி.
கீழே குனிஞ்சுக்கோ.
சிவானி, சத்தம் சத்தம்.
எனக்குலாம் கை வலிக்கல.
கை வலிக்கலையா? நல்லா கீழே தரையில் பண்ணணும். தரையில் தலையை நல்லா தலை தரையில் வை.
கபில்,
இந்த பாயிலே வைக்கணும் நல்லா.
கபில், கீழே தொங்க போடு. தலை கீழே வை, கீழே வை தலையை.
கையை வச்சுக்கோ. கை பின்னாடி கட்டு கபிக்கு. ஆ ஓகே, எல்லாம் பொசிஷனுக்கு வா. ஒழுங்கா உட்காரு. ஓகேவா? யோகா போய் எல்லாரும் என்ன பண்ணோம்? தினமும் காலையில் பண்ணணும்.
வை.
வீட்டில் செய்கிறீங்களா இல்லையா? செய்கிறீங்களா? ஆ இந்த அக்கா சொல்லி கொடுத்தது புரிஞ்சுதா? கபிலன் எந்திரிடா. கபிலன் தூங்கிட்டியா? நிமிந்து உட்காரு. கபிலன் நிமிந்து உட்காரு. ஓகேவா? நீங்களாம வீட்டில் போய் செய்யணும். ஓகே, நீங்களும் வீட்டில் போய் எல்லாரும் செய்யணும். ஓகேவா? பார்க்குறவங்களாம் பழக்கிறதுக்காக தான் உங்களை உட்கார வச்சு பார்க்க சொன்னது. ஓகேவா? ம் ஓகே, ஓவர்.